ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். modachur சந்தைங்களா?
ஆமாங்க,
எத்தனை வருஷமா வரீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க.
முப்பத்தி ரெண்டு வருஷம். சூப்பருங்க ஐயா. நம்மக்கிட்ட என்ன நல்லா இருக்குங்க?
நம்மக்கிட்ட திராட்சை, முந்திரி, ஏலக்காய், பாதாம், பிஸ்தா, சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு எல்லாம் நல்ல தரமான பொருள் நியாயமான விலையில கொடுத்துருக்குறோம். அதனால தான் modachur சந்தையை தேடி மக்கள் வார வாரம் தவறாமல் வந்துட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கி வச்சுக்குவாங்க. பொருள் நல்லாயிருக்கும், பார்த்து வாங்கிக்குவாங்க, ரேட்டு கம்மி.
ஓகேங்கண்ணா. அப்படியே ரேட்டு சொல்கிறீங்களா?
என்ன பொருள் ரேட்டு சொல்லட்டுங்க?
இது எவ்வளோ? இது என்னங்க?
சோம்புங்க, சோம்பு மூணு ஐட்டம் இருக்குது. நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது. மிளகு ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ஓகே. எல்லாம் படி கணக்குங்களா கிலோ கணக்குங்களா?
படி கிலோ ரெண்டுலேயும் போடுவோம்.
ரெண்டுலேயும் போடுவீங்க.
ம் மிளகு எழுநூற்றி அறுபதுங்க.
இதுங்க மிளகு எழுநூற்றி அறுபது.
ம்
ஜவ்வரிசி
தொண்ணூறு.
கிலோ.
ஆ இது ராஜ பீன்ஸு
ஓகேங்க. இது
நூற்றி இருபது.